ஹாய், வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் நல்லூர் பருத்தித்துறை வீதியிலே அமைந்துள்ள சங்கிலியனுடைய மாளிகை முகப்பை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். அந்த இருக்குது, அதை போய் உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி போய் பார்வையிடுவோம் பாருங்கள். இது பாருங்க, இந்த பருத்தித்துறை வீதியில் அங்கால இஞ்சால நல்லூர் போகுது, இஞ்சால பருத்தித்துறை போகுது. அப்படி போறதுக்கு தான் இந்த சங்கிலியனுடைய மாளிகை முகப்பு இருக்குது பாருங்க. இதுல போட்டு ஒன்று போட்டுக்கூடாது பாருங்க, அதை பார்ப்போங்க. சங்கிலியன் கோப்பின் மாளிகை முகப்புன்னு சொல்லி போர்டு போட்டுக்கிறாங்க. இது கலாச்சார சுற்றுலா மையம் சொல்லி போட்டுக்கிறாங்க. அப்படியே அந்த நல்லூரிலே அமைந்துள்ள, நல்லூர் பருத்தித்துறை வீதியிலே அமைந்துள்ள சங்கிலியனுடைய முகப்பு வாசலை தான் நீங்க பாக்குறீங்க. அப்படி உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். அப்படியே முன் உள்ளுக்கு போறோம். உள்ளுக்கு போனோடனே பாருங்க, எல்லாம் அந்த பெரிய அந்த பாதுகாத்து கொண்டிருக்கணும் அந்த இடத்தை பாருங்க. இது பழமை வாய்ந்த ஒரு கட்டிடம். அதை இந்த பேணி பாதுகாத்து அதுக்கு எல்லாம் இந்த பாருங்க வந்தா இந்த போட்டெல்லாம் போட்டுக்கிறாங்க பாருங்க. அதோட மற்ற அந்த இது முகப்பு அதுகளை இந்த பாதுகாப்பு மாதிரி செய்திருக்காங்க. இதுதான் அந்த கட்டிடம். நான் இப்போ முகப்பு வாசல் உள்ளுக்கு வந்து வீடியோ எடுத்து வந்து பாருங்க. இதை அந்த பாதுகாத்து பழையெல்லாம் அடிச்சுக்கிறாங்க பாருங்க. அதை தண்ணியல் படாம இந்த பாதுகாப்புக்காக வடிவா கட்டியிருக்கேன் பாருங்க. இது சங்கிலிய மன்னனுடைய மாளிகையினுடைய முகப்பு வாசல் தான் பாக்குறீங்க. இப்படி எங்கால அது இந்த என்ன மாதிரி நல்லூர் ராசதானி என்ன மாதிரி இதுன்னு சொல்லி போட்டுக்கூடாது பாருங்க. நல்லூரை தலைநகராக கொண்ட யாழ்ப்பாண அரசு 380 ஆண்டு ஆட்சி செய்த அப்படியே அவற்றை அந்த வரலாறுகள் அப்படியே நல்லூர் இதை சொல்லியிருக்கிறேன் பாருங்க. இங்கால பாருங்க, அந்த நல்லூர் அந்த அவற்றை மாளிகையை தோரண வாசல். அந்த இப்போ நாங்கள் வந்த வாசல்லாம் இதுதான் தோரண வாசல். தோரண வாசல் அதை புனரமைப்பதற்கு முன்னரான அகழ்வாய்வின் போது, முன்னராக அகழ்வாய்வின் போது எப்படி இருக்குன்னு சொல்லி, மற்றது முதற்கட்ட புனரமைப்பிற்கு பின்னரான நிலை, இந்த கட்டடம் கட்டி முடிச்சா கூட இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி, இரண்டாம் கட்ட புனரமைப்பு திட்ட வரைவுன்னு சொல்லி பாருங்க. அந்த வரைவு எப்படி கட்டியிருக்கணும், இந்த இரண்டாம் கட்டத்தில் எப்படி புனர் நிர்மாணம் செய்திருக்கணும்னு சொல்லி அந்த போட்டை போட்டு அப்படி செய்து காட்டியிருக்கணும். அப்படி நாங்கள் அதைத்தான் பார்க்குறீங்க. அப்படியே நாங்கள் உள்ளே போய் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி அந்த இடங்களை போய் பார்வையிடுவோம் பாருங்க. உள்ளே போனோம்னா அப்படி ஒரு ஒளியா தான் இருக்கு. பார்ப்போம் உள்ள என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த சங்கிலியன் தோப்பு அத்திவாரம்னு சொல்லி இந்த அத்திவாரம் போட்டிருக்கிறேன் பாருங்க. இது அங்கால எல்லாம் குளங்கள் எல்லாம் இருக்குது, கோயில் இருக்குது. கோயிலுக்கு முன்னால தான் பாருங்க சங்கிலியன் தோப்புக்கு அத்திவாரம் இட்டிருக்கணும். அந்த அத்திவார இதைத்தான் பாருங்க கட்டிடங்கள். அத்திவாரம் போட்டுட்டு அப்படியே அந்த கட்டிட்டு என்னமோ தெரியல, கட்டையில போடல. அந்த கட்டிடத்துக்கான அத்திவாரம் போட்டப்பட்டது. அந்த போடப்பட்ட இடத்துல பாருங்க இப்போ மரங்கள் எல்லாம் முளைச்சி ஒரு இப்பவும் அந்த பராமரித்து அந்த பேணி பாதுகாத்து கொண்டு வருகிறேன் பாருங்க. அந்த கட்டிடங்களை பாருங்க, கட்டிடத்துல அந்த அத்திவாரம் போட்டிருக்கேன். அத்திவாரத்தை தான் இப்போ பார்க்குறீங்க. அத்திவாரத்தில் ஒன்றுமே இல்லை, இருந்தாலும் அதை பேணி பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. இதுதான் பாருங்க இரண்டாம் சங்கிலிய மன்னனுடைய சிலையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இரண்டாம் சங்கிலிய மன்னனுடைய சிலையை தான் நீங்க தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் பாருங்க. குதிரையிலே வாளுடன் காணப்படுகின்றார். அந்த சின்னத்தை நீங்க தற்போது பார்க்கிறீர்கள். இரண்டாம் சங்கிலிய மன்னனுடைய சிலையை தான் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியிலே அமைந்துள்ளது. இது யாழ்ப்பாணம் மாநகராட்சி மன்ற இதால பேணி பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அதனுடைய அதைத்தான் நீங்க பற்றி பார்க்குறீங்க பாருங்க. இதுல ஒரு அதனுடைய வரலாறுகள் பற்றி விளக்கமாக தந்திருக்கிறேன் பாருங்க. இதுல இரண்டாம் சங்கிலிய மன்னனுடைய அந்த ஆட்சி காலம் எப்படி, அவருடைய இவர் நீண்ட காலத்திலே ஆட்சி செய்திருக்கார். கிபி 1519 தொடக்கம் 1561 போன்ற காலத்திலே இவர் ஆட்சி செய்திருக்கிறாராம். அதைத்தான் ஒரு விளக்கமா அப்படி தெரியப்படுத்தியிருக்கிறேன். அப்புறம் சோழர் இவரை அந்த கடல் மற்றும் தரை மூலம் ஆக்கிரமித்து தமிழ் ராஜ்யத்தின் படைகளை தோற்கடித்த போர்த்துகேய படைகள் இரண்டாம் சங்கிலிய மன்னனை கைது செய்து அவரை அரச பதவியிலிருந்து நீக்கினர். வந்து இந்த போர்த்துகேய படைகள் தானாம் இரண்டாம் சங்கிலிய மன்னனை கைது செய்து அவருடைய ஆட்சியை அவருடைய அரச பதவியிலிருந்து நீக்கினார் சொல்லி போட்டுக்கூடாது. இதுல இப்ப இதுல இருக்கிற அந்த சங்கிலியன் சிலை இருக்குல்ல, சிலைக்கு உதான அந்த சங்கிலியன் வாழ்ந்த கோட்டை
அங்க இருக்கு.
அந்த முகப்பூன்னு சொல்லி கிடக்கு அதோ
பழக்கடை எல்லாம் இருக்கு.
ஓ,
அதுதான் அது சங்கிலி அந்த கோட்டை இருக்கு.
அந்த மந்திரி முனி என்று சொல்லி இருக்குது. அதான் மந்திரி முனின்றது தான் அவர் அந்த வாழ்ந்த இடமும். அந்த அதில இருக்கிற இடத்து அந்த மந்திரி முனை அதை இப்ப நாங்க காட்டுறோம் பாருங்க. அந்த மாதிரிதான் அந்த மந்திரி முனையா, மந்திரி முனையில அவர் வாழ்ந்த இடம் என்ன. ஆனா அதுல டூரிஸ்ட் ஆக்கள் கூட பேர் வர்றது என்ன, ஒரு ஆக்கள் சிங்களாக்கள் தமிழ் மக்கள் சொல்லி தானே பேர் வார இடம் என்ன. நல்ல யாழ்ப்பாணத்திலேயே ஒரு பொக்கிஷமான ஆட்சி சங்கிலிய மன்னன், இரண்டாம் சங்கிலிய மன்னனுடைய ஆட்சி காலம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த மன்னனுடைய ஆட்சி தமிழ் தான், தமிழர் தான் அவர். தமிழ் சங்கிலிய மன்னன் தமிழால். அப்ப தமிழருடைய யாழ்ப்பாண ராஜ்யத்திலே ஒரு தமிழன் ஆட்சி செய்திருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தை நாங்கள் போற்றணும். அவற்றை பொக்கிஷங்களை நாங்கள் இந்த இனி வருகின்ற எங்களோட இளம் சந்ததிகளுக்கு அதில் தெரியப்படுத்தணும். அதுக்காண்டி தான் இந்த காணொலியை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். சங்கிலிய மன்னனுடைய அரசனும் அரசியும் குளிக்கின்ற இடத்தை தான் நீங்க தற்போது பார்க்க போறீங்க. அதுதான் யமுனா ஏரி என்று சொல்லினோம். இந்த யமுனா ஏரி எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம் வாங்கோ. இதுதான் அந்த யமுனா ஏரியான்னு சொல்லி பாருங்க. அந்த யமுனா ஏரி, இதெல்லாம் அந்த சங்கிலிய மன்னனும் அரசனும் அரசியும் குளிக்கின்ற இடத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடம் ஒரு பாதுகாப்பாக நெட்டெல்லாம் அடிச்சு பாருங்க. பாதுகாப்பாக ஒருவரும் உள்ளுக்கு நுழையாத மாதிரி ஒரு பாதுகாப்பு சின்னமாக, ஒரு நினைவு சின்னமாக பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நினைவு சின்னத்தை தான் பார்க்குறீங்க. இதெல்லாம் அரசனும் அரசியும் குளிச்ச இடங்கள் என்று சொல்லினோம். பாருங்க எப்படி அந்த ஒரு எல் மாதிரி எல் வடிவிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உள்ளுக்கு ஒருத்தன் போகாத மாதிரி இந்த தடுப்பு வேலியெல்லாம் அடைச்சிருக்கிறேன். அந்த ஒரு பானா வடிவிலே அமைக்கப்பட்டிருக்குது பாருங்க. அந்த என்ன இந்த இதுலேயும் அப்படியே வந்து அங்காலேயும் அப்படியே அந்த பானா வடிவிலே அமைக்கப்பட்டு நடுவில் ஒரு குட்டி மாதிரி எல்லாம் கட்டிக்கிறாங்க பாருங்க. அந்த அதில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது போல தெரியல. அப்படி ஒரு பானா வடிவிலே இருக்கின்ற இந்த யமுனா ஏரியை தான் நீங்கள் தற்போது பார்த்திருக்கிறீங்க. பாருங்க எப்படி இருக்கின்றது. இப்போ அந்த ஒரு பாவிக்கிற இல்லை தானே, அது பச்சை பசை நட்டு புல்லுகள் முளைச்சு கலங்கல் தண்ணியாக காணப்படுவது கொண்டு இருக்குது. அந்த யமுனா ஏரியை தான் நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள்.
மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.